தமிழில் முதல் பக்தி சேனல் SAI TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் கணானாந்த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிங் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபிः சேதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நமஹ. ஓம் பிரபன்னபாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். அனைத்து SAI TV நேயர்களாகிய அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிட்ட வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை துவங்குகின்றேன். ஸ்ரீமத் பகவத்கீதா 4வது அத்தியாயம் 13வது ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச சாதுர்வர்ண்யம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகசஹ தஸ்ய கர்த்தாரமபி மாம் வித்ய கர்த்தாரமவ்யயம். பகவான் கிருஷ்ணர் இந்த 4வது அத்தியாயத்தினுடைய 13வது ஸ்லோகத்தில் முக்கியமான ஒரு விஷயத்தை நமக்கு விளக்கி கொண்டிருக்கின்றார். அது என்ன அப்படின்னா, இந்த வருணாசிரம தர்மங்கள் எதற்காக உண்டாக்கப்பட்டன, அவைகள் குணங்களினுடைய அடிப்படையிலும் கர்மங்களினுடைய அடிப்படையிலும் உண்டாக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லிண்டே வர்றார். அப்போ நம்ம கடந்த வகுப்புல பார்த்தோம், வைத்திய சாஸ்திரமானது, அதாவது ஆயுர்வேதமானது நம்முடைய சரீரத்தினுடைய இயல்பை கபம், வாத்தம், பித்தம் அப்படி என்று மூன்று வகையாக பிரிக்கின்றது. அது நமக்கு பிரச்சனையாக படலை. அதே போல் அலோபதி வைத்திய முறையானது நம்முடைய இரத்தத்தையே 4 வகையாக, அதிலும் கூட அதில் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு சொல்லி 8 வகையாக பிரிக்கிறது. அதுவும் நமக்கு பிரச்சனையாக படலை. ஏன்னு கேட்டால் அவைகள் இரண்டுமே நம்முடைய உயிரை காக்கின்றன. ஆனால் வருணத்தை பிரிக்கும் போது மட்டும் நமக்கு என்னத்தையோ மனிதர்களை கூறு போடுகிறதோ பகவத்கீதை அப்படின்னு ஒரு தவறுதலான ஒரு புரிந்து கொள்ளுதல் ஏற்பட்டுடுச்சு. அது ஏன் அப்படின்னு கேட்டால், பகவத்கீதையை பற்றி தெரியாதவர்கள் பகவத்கீதையை பார்த்து பயப்படுவதே காரணம். ஒருவனுடைய குணத்திற்கு ஏற்ற கர்மத்தை அவனுக்கு கொடுக்கும் பொழுது அது அவனுக்கு மீன் குஞ்சு தண்ணீரில் நீந்துவது போல சுலபமாக அமைகிறது. அவ்வளவுதான் விஷயம். வாழ்க்கை என்பது கடினமாக வாழணும்னு சொல்லலை சாஸ்திரங்கள்லாம். நீ வாழ்க்கையில் எப்படி எப்படியெல்லாம் எதை எதையெல்லாம் கடைபிடித்தால் உனக்கு உன்னுடைய வாழ்க்கையானது சௌகரியமாகவும் சுலபமாகவும் அமையுமோ அதற்காக இந்த விளக்கங்கள் நமக்கு சாஸ்திரங்களில் கிடைக்கின்றன. அதில் நான் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இயல்பு இருக்குது. இந்த இதே மூன்றாவது அத்தியாயத்தில் சதுருஷம் சேஷ்டத்தே சொஸ்யாக பிரகிருத்தே ஞானவானபி அப்படின்னு சொல்லி இந்த ஒவ்வொரு ஞானியும் அவரவர்களுடைய குணங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த ஞான நிலையில் செயல்களை ஆற்றுகிறார்கள் அப்படின்னு சொல்லுகிறது. அப்போ ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு இயல்பு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. அப்போ அந்த இயல்புக்கு ஏற்ற கர்மத்தை யார் செலக்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டால் பெற்றோர்கள் செலக்ட் பண்ணணும். ஆனால் பெற்றோர்களுக்கு தெரியணுமே அந்த குழந்தை எந்த இயல்பை கொண்டவன் அப்படின்னு சொல்லி. அவ்வளோ சீக்கிரத்தில் இயல்பை கண்டுபிடிச்சிட முடியாது. அதுக்கு கொஞ்சம் பக்குவம் வேணும். அப்படியே குழந்தைய அப்சர்வ் பண்ணினா தான் நமக்கு அது புரியும். அந்த காலத்தில் நம்மெல்லாம் படிக்கும் பொழுது ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு கிளாஸில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 40-50 குழந்தைங்க இருப்பாங்க. அமெரிக்காவிலலாம் ஒரு வகுப்பில் 12-15க்கு மேலே அவர்கள்லாம் வச்சுக்கிறதே கிடையாது. இன்னும் கூட அவர்களுடைய அந்த கல்வி திறன் அவர்கள் சிஸ்டம் அவ்வளோ முழுமையாக இல்லை அப்படின்னாலும் எதையுமே அவர்கள் வழிமுறைப்படுத்தி அதை ஒழுங்குபடுத்தி அவர்கள் கொடுக்குற விதம்தான் அது ப்ரெசன்டேஷன்னு சொல்லுவாள். எதை பண்ணினாலும் ரிட்டனில் பண்ணிடுவா, எழுத்து முறையில் அப்படின்னு சொல்லி பண்ணிடுவா. எதையுமே பேட்டர்ன் ஆக்கி வைக்கணும். பேட்டர்னாக்கா அவர்களுக்குன்னு அந்த பாத்தியத்தை, உரிமை, அதான் அந்த அங்கீகார உரிமையை அவர்கள் பதிவு பண்ணி வச்சுக்கிடணும். அதெல்லாம் நம்ம காலத்தில் எங்கே இருந்தது பதிவு பண்ணி வைக்கிறதெல்லாம்? நம்ம காலத்தில் உபனிஷத்தை எழுதினவர்களே தன்னுடைய பேரை கொடுக்கவே இல்லை. நம்ம நல்லவர்கள் எப்படி வானத்தில் புறா பறக்கிறதோ, புறா வானத்தில் பறந்ததுன்னாக்கா ஏதாவது சுவடு விட்டுட்டா போகிறது. அந்த மாதிரி வாழ்க்கையானது அந்த அன்னப்பறவை போன்றுன்னு சொல்லிடுவா, இல்லைன்னா வந்து பட்சியை போன்று இருக்க வேண்டும் அப்படின்னு தான் நம்ம சுயநலம் இல்லாமல் சொசைட்டிக்கு தன்னுடைய அந்த ஒரு பேரோ அல்லது தன்னுடைய புகழோ நிலைக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட கூட பண்ணலை நம்ம பெரியவங்கெல்லாம். அப்போ அதனுடைய சிறப்புகளை நம்ம புரிஞ்சுக்கிடணும். அதனுடைய சிறப்புகளை புரிந்து கொள்ளாமல் மடையர்களாக நினைப்பது மகா முட்டாள்தனம். அப்படித்தான் இந்த சிஸ்டத்தையும் ஒரு மனிதனுடைய இயல்பை கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ இயல்பை பற்றி உனக்கு தெரியணும். அதனால தான் சாஸ்திரம் சொல்லுகிறது, உன்னுடைய இயல்பு என்னன்னு நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. உன்னுடைய இயல்பு வந்து சத்துவ குணம் ஓங்கி இருக்கா? அந்த மனிதர்களில் ஒரு வகைப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படின்னு கேட்டால், எதை கொடுத்தாலும் அடுத்தவர்களுக்காக அவரால் கொடுக்க முடியும். அவர் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளவும் முடியும். ஒரு கோபம் வருகிறது, ஒரு ஆக்ரோஷமான ஒரு சுச்சுவேஷன் வர்றதுன்னா அவர் தன்னைத்தானே நிலைநிறுத்தி கொள்ள முடிகிறது. அதே போல் அமைதியாக இருக்க முடிகிறது. அமைதியாகவும் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் இருந்து அடுத்தவர்களையும் அதில் இணைக்க முடிகிறது. இதெல்லாம் சத்துவ குணம் இல்லையா? அதே மாதிரி சுறுசுறுப்பாகவும் இருக்க முடிகிறது, பரபரப்பாக இல்லை, சுறுசுறுப்பாகவும் இருக்க முடிகிறது. அதாவது கொடுத்தா அந்த குழந்தை வந்து மற்ற எல்லாருக்கும் கொடுத்துருவான், இல்லை அந்த மனிதர்கள் எல்லாருக்கும் கொடுப்பான். அதனால் அவர்கள்கிட்ட என்ன கொடுக்கணும் அப்படின்னு கேட்டால் வேதத்தை கையில் கொடு அப்படின்னு சொல்கிறது சாஸ்திரம். எப்படி? குணத்தினுடைய அடிப்படையில் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களால் வந்து கண்டஸ்தம் பண்ண முடியுது, ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து பூஜை பண்ண முடிகிறது. அவர்களால் வந்து ஒரு விஷயத்தை வந்து படித்து அதனுடைய அடி ஆழம் வரைக்கும் யோசனை செய்து ஒருமுகப்பட்ட மனதோடு இருக்க முடிகிறது. மனசு இங்கு அங்கும் அலைப்பாய்ந்து அங்கே என்ன இருக்கிறது, இங்கே என்ன இருக்கிறது, அந்த ஊரில் என்ன நடக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு அலைப்பாயாமல் எடுத்த காரியத்தில் கனக்கச்சிதமாக செயல்பட முடிகிறது. அப்புறம் அந்த மனசு வந்து ரம்மியமாகவே ஒரு ஆனந்தம் மிகுந்த ஒரு விஷயத்தில் இருக்க முடிகிறது. மனிதர்களோடு ஈஸியாக பழக முடிகிறது. அப்படிப்பட்டவர்களிடத்தில் வேதத்தை கொடுங்கள். அந்த வேதங்கள் அப்படிங்கிறது வந்து காக்கப்பட வேண்டியது, அனைவருக்கும் அளிக்கப்பட வேண்டியது. வேதங்கள் வந்து நமக்கு நம்ம சொந்தம் கொண்டாட முடியாது, கொண்டாடவும் கூடாது. சில பேர் வந்து அந்த மாதிரி பண்ணினதுனால வந்த வினை தான் பெரிய சமாச்சாரமாக போயிடுது. அதனால் அந்த வகைப்பட்ட மனிதர்கள் பிராமணர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். பிறப்பினுடைய அடிப்படையில் பகவான் கிருஷ்ணர் சொல்லலை, வேதம் சொல்றது. அது ஏன் சொல்லுகிறது அப்படின்னு கேட்டால், பிறப்பினுடைய அடிப்படையில் ஏன்பா எடுக்கணும்னு கேட்டால், ஒரு மனிதனுடைய அந்த இயல்பு அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம், அதை மாற்ற முடியாது. அப்படிங்கும் பொழுது இப்படிப்பட்ட அமைதியான தெளிவான சிந்தனை கொண்ட அடுத்தவர்களிடம் பழகுகின்ற, இனிமையாக பழகுகின்ற, அதே போன்று தன்னையும் ஒழுக்கமாக நிலைப்படுத்தி கொள்ளுகின்ற பாடத்தையும் அழகாக படித்து அடுத்தவர்களுக்கும் புரிய வைக்கின்ற, இறைவனோடு பேச முடிகின்ற, அதாவது பேச முடிகிறனாக்கா மனதை அமைதியாக வைத்து இறைத்தன்மையோடு வாழ முடிகின்ற அப்படிப்பட்ட மனிதர்கள் பிராமணர்கள். அதாவது பிராமணன் என்று அவன் அழைக்கப்படுகிறான். அப்படிப்பட்ட இயல்பு வந்து கொண்ட ஒருவருக்கு பிறந்த குழந்தை அதே இயல்பை கொண்டிருக்கும் என்கின்ற ஒரு அனுமானம், அனுமானம், அனுமானம் திரும்ப திரும்ப சொல்லணும் அதை. அப்படி குழந்தை பிறந்தது வேறையா போயிடுதுன்னா அதுதான் வந்து மனுஷனுடைய மனசுக்கு வந்து அவ்வளவு கெப்பாசிட்டி இல்லை. உதாரணத்துக்கு ராவணேஸ்வரன் பிராமணன்னா நம்ம நொய்டா, டெல்லிக்கு பக்கத்தில் இப்போ நொய்டான்னு சொல்லுகின்ற அந்த இடத்துல பிறந்தவர் அவர். பிராமணனாக பிறந்து ராட்சசனாக மாறிட்டாரே. அதனால எல்லா பிராமணனும் அப்படியான்னு கேட்டால் அப்படி இல்லை. அந்த பிராமணனை கொன்ன க்ஷத்ரியனை வந்து கேஸ் போடுப்பா அப்படின்னு சொல்லி ராமன் மேலே கேஸாக போட்டோம் நம்ம. அதே அந்த ராட்சச குலத்தில் பிறந்து விபீஷணனாக ஒரு சத்துவ குணத்தில் ஒருத்தன் வந்தானே. அப்போது நம்ம பிறப்பினுடைய அடிப்படையில் அப்படிங்கிறது வந்து ஒரு காமனாக ஒரு முறை வச்சுண்டாச்சு. ஒரு தந்தைக்கு குழந்தை தவறாமல் பிறக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். ஆனாலும் கூட இதே வேத சாஸ்திரம் தானே சொல்றது, ஒவ்வொரு குழந்தைக்கும் அவனுக்குன்னு ஒரு கர்ம பலன் இருக்கிறது. அந்த கர்ம பலனுக்கு ஏற்றவாறு தான் அதன் பலன் கொடுக்கிறது. ஹிரண்ய கசிப்புக்கு பிறந்த குழந்தையே பிராமணனா பிறந்துட்டான் பாருங்களேன். ராட்சசனுக்கு பிறந்து பிராமணனா இருந்தான் அவன். அப்போ குண கர்மங்களினுடைய அடிப்படையில் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுட்டாதான் பிறப்பினுடைய அடிப்படையில் அப்படிங்கிறது செகண்டரின்னு புரியும். அப்போ நம்ம வந்து பிறப்பினுடைய அடிப்படையில் வந்து இந்த ஸ்லோகங்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக புரிந்து கொள்ளப்பட வேண்டிய ஸ்லோகங்கள். ஜென்மனா ஜாயத்தே சூத்ராஹ சம்ஸ்காராத் த்விஜ உச்சதே. இதெல்லாம் வந்து அந்த ஸ்லோகமே ஒருவன் வந்து பிறப்பினால சூத்ரன் தான் சொல்லப்படுகிறான். அப்போ அந்த அந்த இடத்துல சூத்ரன்னாக்க ஒருத்தரை வந்து மட்டமாக தட்டக்கூடிய அந்த அது இல்லை, எல்லா மனிதர்களும் பக்குவம் இல்லாமல் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது அவன் வந்து சம்ஸ்காரத்தினால்தான், அவனுடைய சம்ஸ்காரம் இந்த பூஜை புனஸ்காரணத்தினால்தான் அவன் வந்து ஒரு த்விஜனாக இருபிறப்பாளனாக மாறுகிறான். இருபிறப்பாளன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருந்தது. உபநயனம் பண்ணுறது எல்லா கம்யூனிட்டிக்கும் இருந்தது. இப்போ அது காலப்போக்கில் மறிவெடுத்து எல்லாருக்கும் வந்து சோம்பல் அதிகமாகிடுத்து. ஏன்னா உலகம் கையில் வந்துருச்சு இல்லையோ, நம்ம கையில் உலகம் இருக்கிறது. அதனால் அந்த மொபைல்லையே எல்லாம் போயாச்சு. உள்ளே பூந்து இந்த மொபைல்லையே தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். சரி பரவாயில்ல, அதுவும் பகவானுடைய அனுகிரகம் தானே, உலகமே கையில் விஸ்வரூபா அப்படின்னு கிடைச்சிடுது இல்லையா. நான் சொல்கிறது ஒரு பிராமணன் அப்படிங்கிறது வந்து எப்படி டிஃபைன் பண்ணுறது, ஒரு க்ஷத்ரியன் என்பதை எப்படி டிஃபைன் பண்ணுறது? ஒரு க்ஷத்ரியனுக்கு பிறந்த குழந்தை க்ஷத்ரியனாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அனுமானம். அனுமானம் வந்து நம்பிக்கையாக மாறுகிறது. இதை வந்து சட்டத்திட்டமாக இயற்ற முடியுமா அப்படின்னா அது தேசத்தை வழி நடத்துபவர்கள் இந்த விஷயத்தை புரிந்து கொண்டு அதற்கேற்ற அந்த கான்ஸ்டிடியூஷனை அமைக்கணும். அதனால தான் சாஸ்திர படிப்பினுடைய அந்த லேக்கிங், அதாவது சாஸ்திர படிப்பு இன்மை வந்து நமக்கு பிரச்சனையை உண்டாக்குகிறது. முதல்ல இதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான சட்டத்திட்டங்கள்லாம் வந்து இப்போ நான் எந்த சட்டத்திட்டங்களையும் தவறுன்னு சொல்லலை. நம்ம பெரியவர்கள் எல்லாம் அதுவும் சுதந்திரம் அடைவதற்கு எத்தனையோ உயிர்கள் பலியாகி இருக்கின்றன. அவர்கள் ஒவ்வொருவருக்குமே நம்ம கோயில் கட்டணும். இன்னும் கூட நம்மளுடைய பார்டர்ஸில் எத்தனை உயிர்கள் நமக்காக வந்து ரொம்ப வந்து அதாவது இரவு பகலாக விழித்து நம்மை பாதுகாக்கின்றார்கள். நம்ம அதனால தான் அமைதியாக உட்காந்து பூஜை புனஸ்காரங்கள், தியானம் முதலியவைகள்லாம் பண்ண முடிகிறது. இல்லைன்னா நம்மளால் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் ரொம்ப ஜாக்கிரதையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இயல்பினுடைய அடிப்படையிலும் கர்மத்தினுடைய அடிப்படையிலும் தான் மனிதன் வகுக்கப்படுகிறான். எதற்காகன்னு கேட்டால், அவனுக்கு என்ன கொடுத்தால் அவன் தன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறுவான். நான் சொன்ன இந்த இயல்பெல்லாம் இருக்கிறவர்கிட்ட வேதத்தை கொடுங்க, பூஜை புனஸ்காரங்களை கொடுங்க, அமைதியாக பூஜை மட்டும் பண்ணிட்டு இருப்பான். அவனுக்கு வந்து வியாபாரத்தை விருத்தி பண்ணணும், இதை இங்கே கமிஷன் அடிக்கணும், அதில் வந்து என்ன ஆற்றை தூக்கி மாட்டில் போடு, மாட்டை தூக்கி ஆற்றுல போடு அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை. அமைதியாக கடவுளோடு அதுவே ஆனந்தம். அவருக்கு சரியான நைவேத்தியம் கொடுக்கறது, அந்த டைமுக்கு நைவேத்தியம் கொடுத்தாகணும். அந்த டைமுக்கு வந்து நைவேத்தியம் கொடுத்து அதை நட திறக்கிறது முதற்கொண்டு நிர்மால்யம் பண்ணி நட சாத்துற வரைக்கும் என்னென்ன பண்ணணுமோ அந்த ஒரு கல்லில் வந்து உயிர் இருக்கிறதுன்னு சொல்லி நம்பிக்கை கொண்டு அந்த அந்த பூஜையை வந்து தொடர்ந்து அதுக்கு உயிர்ப்பிக்கக்கூடிய அந்த தன்மை இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவனுக்கு வேதத்தை கொடு அப்படின்னு சொல்லி வேதத்தை கொடுத்தா அவன் அத்தனை பேருக்கும் கொடுப்பான். அதே போல் இன்னொரு குரூப் இருக்கின்றார்கள், அவர்கள் மற்றவர்களை காப்பார்கள். தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்து அவன் மற்றவர்களை காப்பாற்றுவான், சொன்ன சொல்லை நிறைவேற்றுவான். அவனுக்கு உயிர் துச்சம், அவனுக்கு கௌரவம் பெருசு, அவனுக்கு மானம் பெரிது, அவனுக்கு வந்து சொன்ன சொல் பெரியது. அப்படிப்பட்டவனுக்கு நாட்டையே கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லுகிறார். நாட்டை கொடுத்தா அவன் தர்மத்தையும் காப்பாற்றுவான். அந்த தர்மத்தை தன்னுடைய உயிரினும் மேலாக வைத்து காப்பாற்றுவான். இந்த பிராமணனுக்கும் பேங்க் பேலன்ஸு எதுவும் இருக்கக்கூடாது. அது வந்து அரசன் மூலமாக நாட்டு மக்கள், அவர் வந்து கடவுளை சார்ந்து மட்டும் இருக்கணும். அரசன் பார்த்துப்பான், நாட்டு மக்களும் பார்த்துக்கிடுவான். அப்போ அரசனுக்கு வந்து என்ன தெரியணும்? சாஸ்திரம் தெரிந்திருக்கணும். நாட்டு மக்களுக்கும் சாஸ்திரம் தெரிந்திருக்க வேண்டும். அந்த காலத்தில் தெரிஞ்சிருந்தது. அதே போல் க்ஷத்ரியனும் தனக்குன்னு எந்த ஒரு அக்கௌண்ட்டும் வைக்காம அந்த தியாகத்தோடு வாழ்வார். ரைட்டா? அவர் வந்து வேதத்துக்காக வாழ்வார், இவர் தர்மத்திற்காக வாழ்வார். அவர் இறைவனுடைய, அதாவது சாட்சாத் பகவானுடைய சேவகனாக இருப்பார். இவர் இந்த நாராயணனே வந்து இந்த மக்கள் நாடு அப்படின்னு சொல்லி புரிந்து கொண்டு அவனுக்கு சேவை பண்ணி கொண்டு இருப்பார். அவன்தான் க்ஷத்ரியன். க்ஷத்ரியன்னா அந்த தைரிய வீர தீர சூர பராக்கிரமம்னு சொல்லுவாங்க. தர்மத்திற்காக உயிரை கூட கொடுக்கறது, காப்பாற்றுவது. அதனால தான் அர்ஜுனனை வந்து இவர் சொல்லுகிறார், நீ க்ஷத்ரியன், க்ஷத்ரியனுக்கு வந்து இந்த மாதிரி கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம், இந்த மாதிரி சான்ஸ் எல்லாம். ஏன்னா தர்ம யுத்தம் இது. ஹதோ வா பிராப்சசி சொர்க்கம் ஜித்வா வா போக்ஷசே மஹீம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு கொடுக்கும் பொழுது, நீ தர்ம யுத்தம் பண்ற, நீ யுத்தம் பண்ணு, நீ வெற்றி அடைந்தால் இந்த பொன் உலகை, அதாவது வந்து மண் உலகை பெற்று விடுவாய், நீ தோல்வி அடைந்து உயிர் தியாகம் செய்தால் விண் உலகத்தை ஆழ்வார் அப்படின்னு சொன்னார். அது ஒரு சிம்பாலிக்காக சொன்னது. போர்க்களத்தில் இறக்கிறது முக்தியை, அதாவது புண்ணியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம சாஸ்திரத்தினுடைய அந்த ஒரு ஐதீகம் சொல்லக்கூடிய, அந்த ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லக்கூடிய ஐதீகம். அப்படின்னா என்ன, சாஸ்திரமே அதை சொல்லுகிறதுனாக்கா அதில் விஷயம் இருக்கிறதுன்னு அர்த்தம். நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அப்புறம் அடுத்த வகைப்பட்ட மனிதர்கள் எதை கொடுத்தாலும் அவன் வளர்ச்சி தான் பண்ணுவான். அவனுக்கு அழிக்கவே தெரியாது, அவன் வளர்ச்சி பண்ணுவான். எதை கொடுத்தாலும் வளர்ச்சி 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 வளர்ச்சி. அப்படிப்பட்ட மனம் கொண்டவர்களுக்கு நாட்டினுடைய பொருளாதாரத்தை கொடுங்கன்னு சொல்லி சாஸ்திரம் சொல்றது. இந்த சாணக்கியன் வந்து அர்த்தசாஸ்திரம்னு சொல்லி எழுதியிருக்கார். அவ்வளவு அழகாக இருக்கும் அதில். இந்த மூன்றாவது வகைப்பட்ட மனிதர்கள் எதை கொடுத்தாலும் வளர்ச்சியை உண்டாக்குபவர்கள். அவர்களிடத்துல பொருளாதாரத்தை கொடுத்தா நாட்டினுடைய பொருளாதாரமானது மேன்மை அடையும். அப்போ அவர்களுடைய கர்மம் பாருங்களேன், அவர்களுடைய இயல்புக்கு ஏற்ற மாதிரி, அந்த இயல்புகள் குணங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இதில் ஆதிசங்கரர் வந்து என்ன அந்த சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம் இப்படியெல்லாம் பிரிக்கிறார். ரொம்ப அழகாக பிரிக்கிறார் ஆதிசங்கரர். அதெல்லாம் கொஞ்சம் டைம் இருந்தால் நம்ம நல்லா பார்க்குறோம் பாருங்க. தத்ர சாத்விகஸ்ய சத்துவ பிரதானஸ்ய பிராமணஸ்ய சமோ தமஸ்தப இத்தியாதீனி கர்மாணி. அதாவது வந்து சாத்விகமயமான சத்துவகுணம் நிறைந்துள்ள அந்த பிராமணன் என்று கூறப்பட்ட அந்த வகைப்பட்டவர்களுக்கு இந்திரியங்களை, அதாவது புலனடக்கம், மனவடக்கம், தபம் முதலியவைகள் அவர்களுக்குண்டான கர்மங்கள் என்று கூறப்படுகின்றன. எப்படி தன்னை அடக்குதல் அப்படிங்கிறது முக்கியமாக கூறப்படுகிறது. சத்வ உபசர்ஜன ரஜப்பிரதானஸ்ய க்ஷத்ரியஸ்ய சௌரிய தேஜ பிரபிருத்தீனி கர்மாணி. கொஞ்சம் சத்துவ குணத்தோட சேர்ந்து ரஜோகுணமும் அதிகமாக இருக்கிறது. சத்துவ குணம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இருந்தாலும் சத்துவமும் ரஜசும் சேர்ந்து இருக்கிறது. அவர்களுக்கு என்னன்னு கேட்டால் வீர தீர பராக்கிரம அந்த தர்மத்தை காப்பாற்றக்கூடிய அரசாளக்கூடிய அதை கொடுக்கணுங்கிறார். அடுத்தது என்ன அப்படிங்கிறது கேட்டால், தம உபசர்ஜன ரஜப்பிரதானஸ்ய வைஷ்யஸ்ய கிருஷ்யாதீனி கர்மாணி. கொஞ்சம் தமஸ் கலந்த சத்துவம். அவருக்கு வந்து உயிரெல்லாம் தியாகம்லாம் நான் பண்ண மாட்டேன்ப்பா, நான் வளர்ச்சியை கொடுக்குறேன், என்னுடைய உழைப்பு நான் 100% கொடுக்குறேன், நாட்டுக்காக நான் பாடுபடுறேன், ரைட்டா, நானும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவனுக்கு விவசாயம் முதலிய வேலைகள், அந்த காலத்தில் விவசாயம் தானே பிரதானமான கர்மம். அப்படிங்கும்போது பிஸ்னஸ், இந்த காலத்தில் பிஸ்னஸ், இந்த பிஸ்னஸ் தான் பிரதானம். அப்போ அவர் என்ன பண்ணுவார்னு கேட்டால், நாட்டுக்கும் பொருளாதாரத்தை உயர்த்துவார், தன்னையும் ஒரு அந்த ஆடம்பரமான வாழ்க்கையை தொடருவார். அது அவருக்கு அலவுடு, ரைட்டா, அவருக்கு அது அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கப்புறம் கடைசியில் இன்னொரு வகைப்பட்டவர், அவர்கள் வந்து அதி திறமைசாலிகள். அவர்களுக்கு வந்து அந்த கர்மம் செய்கிறதுல அவ்வளவு திறமை. சொல்லுவான் இல்லையா, கட்டிக்கிட்டு வான்னா வெட்டிகிட்டே வந்துடுவாம்பாங்க, ரைட்டா. அந்த மாதிரி எள் என்றால் எண்ணெயாக நிற்பது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அப்படி மின்னல் வேகத்தில் அப்படி கிளம்புறது. அந்த அம்பு வந்து வில்லிலிருந்து புறப்பட்டால் எங்கேயும் நிற்காது. அந்த மாதிரி ஒரு காரியத்தை எடுத்துட்டோம்னா அதை முடித்துறது. அப்படி செயல் வீரர்கள், கர்ம யோகிகள், அவர்களை அண்டி தான் மற்ற 3 பேரும் இருக்க வேண்டியதாக இருந்தது அந்த காலத்தில். அவர்கள்தான் சூத்ரர்கள். சூத்ரர்னாக்கா வீர தீர சூரர்கள்னு அர்த்தம். இதை வந்து புரிந்து கொள்ளாமல் ஒருவரை ஒருவர் உயர்த்தியோ தாழ்த்தியோ புரிந்து கொண்டதனுடைய வினைதான் இன்றைய குழப்பம். செயல் வீரர்கள் அவர்கள் வந்து அவர்கள்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தோம்னாக்கா அவ்வளோ அழகாக இப்பவும் கூட பாருங்களேன், இன்ஜினியரிங் எல்லாம் படித்து முடிச்சுட்டு வரக்கூடிய ஒருத்தர் ஆகட்டும், சின்ன வயசுலேருந்து அப்படியே கொத்தனாராக இருந்து, அதாவது சித்தாளாக இருந்து கொத்தனாராக மாறி மேஸ்திரியாக மாறி அப்புறம் இன்ஜினியருக்கு நிகராக வந்து இருக்க பல பேரை நான் பார்த்துருக்கேன். இவர்கள் படிப்பறிவே இல்லை. இன்ஜினியர் வந்து எல்லாம் பிளான் போட்டு ப்ளூ பிரிண்டோடு வந்து எல்லாத்தையும் பேசும்பொழுது இந்த மேஸ்திரியாக இருக்கிறவர் வந்து சொல்கிறார், இது இந்த இடத்துல சரி வராதே தம்பி, இதை நீங்கள் இப்படி பண்ணினீங்கனாக்கா அந்த பக்கம் வந்து பாரம் கூடிருமே, நீங்கள் பாருங்களேன் அப்படின்னு உடனே ஒரு உடனே கால்குலேட்டர்லாம் வச்சுட்டு பார்த்துட்டு ஆமாம் ஆமாம் கொஞ்சம் கூடிடும் அப்படின்னு ஒத்துக்கிடுற அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அப்போது நம்ம என்ன படிக்கிறோம், எப்படி படிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, அனுபவம், ஞானம், அதைத்தான் விஷயம். இவைகள்லாம் வந்து ஒரு விஷயமாக சிஸ்டமேட்டிக்காக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து பிறப்பினுடைய அடிப்படையில் அப்படின்னா ஒரு திறமை வாய்ந்த செயல் வீரனுடைய குழந்தை திறமை வாய்ந்த செயல் வீரனாக இருப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அனுமானம் தான். இதை இவ்வளவு புரிஞ்சுக்கிட்டா போர்.
சரியோ? இதுக்கு மேலே போட்டு குழப்ப வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நான் ஒன்றும் குழப்பலை. இதுக்கு மேலே குழம்பணுன்னாக்கா வேறு என்னத்தையோ அங்கே இப்படி சொல்லியிருக்கிறதே இங்கே இப்படி சொல்லியிருக்கிறதே அப்படின்னு நம்ம தேவையில்லாமல் குழம்ப வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்ல வரேன். சரி, இப்போது அந்த மனிதர்களை நான்கு வகையாக குணங்களின் மற்றும் கர்மங்களினுடைய அடிப்படையில் நான் பிரித்திருக்கின்றேன். இப்போ குணங்களுடைய அடிப்படையிலும் சொல்லியாச்சு, கர்மங்களினுடைய அடிப்படையிலும் புரிஞ்சுக்கிட வேண்டியதானே. ஒருத்தருக்கு அமைதியாக தியானம் பண்ண பிடிக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவெல்லாம் எந்த பிரிவில் வந்துடுவா? பிராமணன் அப்படின்னு அழைக்கப்படும். அது எந்த பிறப்பில் இருந்தாலும் அவன் குண பிராமணனே, கர்ம பிராமணனே. சுவாமி சிவானந்த சரஸ்வதின்னு சொல்லி ரிஷிகேஷில் பெரிய ஆசிரமம் அவரோடது, டிவைன் லைஃப் சொசைட்டின்னு சொல்லி இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் இருக்கிறது. அந்த சுவாமிகள் அவர்னால் நிறைய சிஷ்யர்கள் உருவாகினார்கள். அந்த சுவாமிகளே டாக்டர் சுவாமிகள். அவர் டாக்டருக்கு படிச்சுட்டு அந்த காலத்திலேயே போய் ஒரு சன்னியாசியாக இருந்து பல்லாயிரக்கணக்கான புஸ்தகங்கள் எழுதியிருக்கார். அவர்களுடைய சிஷ்யர்களாக வந்த சுவாமி சின்மயானந்தா, சுவாமி தயானந்த சரஸ்வதி, சுவாமி விவேகானந்தர் அவர் அவருக்கு முன்னாடி இருந்தார், சுவாமி ராமகிருஷ்ணர். இவரெல்லாம் வந்து இந்த விஷயத்தை வந்து அப்படியே வந்து இந்த சாஸ்திரத்தை வந்து உள்ளது உள்ள மாதிரியே எல்லாருக்கும் அனைவருக்கும் கொடுத்தார்கள். அவர்கள் அனைவரும் அடியேனுக்கு குருமார்களாக வாய்த்தது தான் நம்முடைய பாக்கியம். அதனால தான் சாஸ்திரத்தோடு வாழக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அதனால் இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் அடுத்த லைனில் என்ன சொல்லுகிறார்? முதல் லைனில் சொல்லிட்டார். அடுத்த லைனில் என்ன சொல்றார் அப்படின்னா, தஸ்ய கர்த்தாரம் அபிமாம் வித்ய கர்த்தாரம் அவ்யயம். இது வந்து சூக்ஷ்மம். முதல்ல ஒரு லைன் தான் இத்தனை நேரம் நம்ம பார்த்துருக்கோம். இதனுடைய இன்னொரு லைன் என்ன சொல்லுகிறது? இந்த சட்டத்திட்டங்களை உருவாக்கியவன் நானே, ரைட்டா? ஆனால் அந்த உருவாக்கியதில் நான் உருவாக்குகின்றேன் என்பது இல்லாமல் அதனுடைய கர்ம பலனையும் நான் அனுபவிக்க மாட்டேன். அப்படின்னா என்ன? அதை உருவாக்கியவனும் நானே, அதை உருவாக்காதவனும் நானே. அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ண இப்படி தான் வர்றது. ஆனால் எப்படி புரிஞ்சுக்கிடணும்னு சொல்கிறேன் நான். அதாவது அதனுடைய கர்த்தாவும் நானே, இருந்த போதிலும் அகர்த்தாவாகவும் நானே இருக்கின்றேன் அப்படின்னு சொல்ல வர்றார். அப்போ கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கே, செய்ததும் நானே அதை செய்யாததும் நானே அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கிறது அப்படின்னா அதுதான் சூக்ஷ்மம். அது கர்மத்தினுடைய சூக்ஷ்மம். இது வந்து இப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணால் ஒரு இன்னமும் ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு சென்டென்ஸாக தான் இருக்கும். நான் தான் கர்த்தா, நான் தான் அகர்த்தா.
அப்படிங்கிறது. அதுதான் பகவான் கிருஷ்ணரை இப்போ புரிஞ்சுக்கிடணும். இப்போ வந்து பகவான் வந்து மனுஷர்களை பிரித்துட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப தஸ்ய கர்த்தாரம் அபிமான், நான் தான்ப்பா அதற்கு கர்த்தா அப்படின்னு சொன்னோன்னே, பாத்தியா அவரே ஒத்துண்டார், அவரே ஒத்துண்டாரப்பா, கிருஷ்ணர் தான் கிரியேட் பண்ணார்னு அவரே ஒத்துண்டார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்த சென்டென்ஸ் சொல்லியிருக்கார் வித்யா அகர்த்தாரம் அபியம். அடுத்த சென்டென்ஸ்லேயே அழியாத அகர்த்தாவும் நானே அப்படின்னு சொல்லிட்டார். என்ன சொல்லுவேன் நீங்கள்? அதற்கு அர்த்தம் புரியணுமா என்ன? அதை வந்து நம்ம தலையில் ஏற்றிக்க மாட்டான். நமக்கு எது புரிஞ்சதோ நமக்கு எது தேவையோ அது கிடைச்சிருச்சு இல்லையா, அவ்வளோதான், ஓடு ஓடு ஓடு, குழப்பத்தை அப்படியே பரப்பு அப்படிங்கிறது இல்லை. இங்கே நம்ம படிக்கிறது எதற்காக படிக்கிறோம்? அடுத்தவர்களுக்கு புரிய வைப்பதற்காக அல்ல, நமக்கு தெளிவாக புரிய வேண்டும். அதை உருவாக்கினவனும் நான் தான்ப்பா, ஆனால் நான் கர்த்திரு போக்திரு என்கின்ற நிலையை கடந்தவன், கர்ம பலன் எனக்கு கிடையாது அப்படின்னு தான் சொல்ல வர்றார். அகர்த்தான்னா என்ன? நான் வந்து ஈஸ்வரனாக சர்வேஸ்வரனாக கர்ம பலனுக்கு அப்பாற்பட்டவனாகவும் இருக்கின்றேன் அப்படிங்கிற அர்த்தம். அதனால தான் நான் அப்படியே கலோக்கியலாக டிரான்ஸ்லேட் பண்ணேன். அது கொஞ்சம் அபத்தமாக இருக்கும். செய்தவனும் நானே செய்யாதவனும் நானே அப்படிங்கிறது அபத்தமான சென்டென்ஸ். அது கர்த்தாவும் நானே அகர்த்தாவும் நானே, அது அப்படி தான் சொல்லணும். இல்லை அப்படின்னா இப்படி இன்னும் கொஞ்சம் நம்ம பாஷ்யத்தின் மூலமாக நம்ம பார்த்தோம்னாக்கா, நான் வந்து சாட்சியாக இருக்கின்றேன், என்னுடைய மாயையின் மூலமாக இது செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லுவார். அப்போ கிருஷ்ணர் வந்து சாக்கு போக்கு சொல்லி தன்னை தப்பிச்சுக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அவர் சொல்ல வருவதை அவர் இன்னும் தெளிவாக புரிய வைப்பார். அதுதான் பகவான் கிருஷ்ணர். அவர் என்ன என்ன புரிய வைக்கிறாரோ தன்னை பற்றி அத்தனையும் நம்மை பற்றி பேசுவதே தான். நமக்கும் அதே தான் சத்தியம். அப்போ அவர் அகர்த்தாவாக அபோக்தாவாக இருக்க முடியும் அப்படின்னா நம்மளாலேயும் இருக்க முடியும். அதுதான் சிறப்பு. சரி, அடுத்த ஸ்லோகத்தை படிப்போம். ஏன்னா இதை வந்து அவரே வந்து புரிய வைப்பார், நம்ம வந்து கவலைப்பட வேண்டாம். நமாம் கர்மாணி லிம்பந்தி நமே கர்ம ஃபலே ஸ்பிருஹா இதி மாம் யோபிஜானாதி கர்மபிர்ன ச பத்யதே. அதாவதுப்பா, நான் வந்து மனிதர்கள் மாதிரி பிறந்ததுனால நீ வந்து எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி எனக்கு கர்ம பலன் இருக்குன்னு நீ நினைச்சு விடாத. என்னை கர்ம பலன் அண்டுவதில்லை. ஏன்? அதுக்குண்டான ரகசியத்தையும் சொல்லிட்டார். எனக்கு கர்ம பலனில் பற்று இல்லை. ஸ்பிருகான்னா பற்று, ஆசை இல்லை, வெறி இல்லை. இதை நான் அடைய வேண்டும், அதை நான் அடைய வேண்டும், இதை நான் அடையலைன்னாக்கா எனக்கு உயிரே போயிடுச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி இல்லை.
அப்போ எனக்கு கர்ம பலனில் பற்று இல்லை. பற்று இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? அதை தான் நம்ம படிக்கணும். அப்போ நம்மளும் கர்மத்தில் பற்று இல்லாமல் கர்மத்தை பண்ணினா கர்ம பலன் வருமா? வராது. அப்போ பகவானுக்கு என்ன சட்டமோ அதே சட்டம்தான் நமக்கும். அதை தான் சொல்லிடுறாரு, இதிமாம் யோபிஜானாதி கர்மபிஹி ந சஹா பத்தியதே. இப்படி என்னை யார் புரிந்து கொள்கிறானோ கர்மத்தில் பற்று இன்மையினால் அவருக்கு கர்ம பலன் கிடைக்காது. அப்படிங்கும்போது நமக்கும் கர்மத்தில் பற்று இல்லாமல் பண்ணினா நமக்கும் கர்ம பலன் என்பது இருக்காது. கர்ம பலன் இல்லை அப்படின்னா என்ன சார் பிரயோஜனம்னு கேட்டால் பந்தமே கிடையாது, அவஸ்தையே கிடையாது. ரிலீஃப், ரிலாக்ஸ், ஓய்வு, நிம்மதி, நிம்மதி, மகா நிம்மதி. மாட்டின்டி என்னத்தையோ எங்கேயோ மாட்டின்னு முழிக்கிற மாதிரிலாம் அவஸ்தையே இருக்காது. அதுதான் பகவானுடைய ஸ்டேட்மெண்ட். இது எல்லாருக்கும் பொது. இன்னும் மேலும் மேலும் பகவான் இதை நமக்கு நன்கு உணர்த்த இருக்கின்றார். அதை நாம் நன்கு படித்து புரிந்து கொள்வோம். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும், லக்ஷ்மி கடாட்சங்களும் கிடைக்க வேண்டும் என்கின்ற சங்கல்பத்துடனும் ஆசீர்வாதத்துடனும் இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ. ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹ ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம்.
SAI TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.